September பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு மேலே மிகப்பெரிய மாற்றத்தை சந்திக்க இருக்க இருக்கக்கூடிய ரிஷபராசி என்பர்கள், மிகப்பெரிய மாற்றம். வாழ்க்கையில் நீங்கள் திக்கி திணறி முட்டி மோதி இருந்துருந்த ஒரு இடத்துல இருந்து மூச்சு விடுறதுக்காக வெளியே தலையை நீட்டுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு இடத்துல செப்டம்பர் பத்துக்கு மேலே ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தோடு வெளிவரக்கூடிய ஒரு ராசி இந்த ரிஷபராசி. இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு வாய் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் நிறையாவே இருக்கும். சார், வாய் சம்மந்தப்பட்ட பிரச்சனை ஏதாவது வாய் பேசி எங்கேயாவது திட்டு வாங்குவீங்களா? அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. வாய் சம்மந்தப்பட்ட பல் பிரச்சனை, நாக்கு பிரச்சனை, இல்லை ஏதாவது வாயில் உதடு பிரச்சனை, இந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயத்தினால சின்ன சின்ன பாதிப்புகள் வாய் சம்மந்தப்பட்ட இடத்துல இருக்குங்க. அப்படி இல்லை அப்படிங்கும்போது காது அல்லது மூக்கு, இந்த மாதிரி தலைக்கு மேலே இருக்கக்கூடிய ஏதோ ஒரு விஷயம் வந்து உங்களை வந்து தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்கும், உடல் ரீதியான விஷயங்கள். அந்த மாதிரி இருக்குது அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் ஆமான்னு பதிவிடுங்க. அப்படி இல்லை அப்படின்னா பாதம், தலையும் உச்சி தலையும் பாதமும், இது ரெண்டுல ஏதோ ஒரு வித்தியாசமாக வந்து உங்களுக்கு வந்து தெரிய ஆரம்பிச்சிருக்கும். அப்படி இருந்தால் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. இந்த ரிஷபராசிக்காரர்கள் அவங்களுடைய வாழ்க்கையில் முக்கியமான ஒரு தருணத்தில் ஒரு குறிப்பிட்ட இடத்துல மட்டும் இந்த வாழ்க்கையை வெறுத்திருப்பீங்க. என்னடா வாழ்க்கை இது, வேண்டாண்டா அப்படிங்கிற மாதிரிலாம் நீங்கள் வெறுத்திருப்பீங்க. அந்த வேண்டாண்டான்னு அப்போ நம்ம சொன்னதை மறந்து இனிமேல் தாண்டா வாழணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடிய அளவுக்கு வாழ்க்கை சந்தோஷத்தை கடவுள் அள்ளித்தரப்போகிறார். இதுக்கு மேலே அந்த மாதிரி ஒரு நெகட்டிவான எண்ணமே தோணாது. இதுக்கு மேலே லைஃப்பை சந்தோஷமாக வாழணும் அப்படிங்கிறது மட்டும்தான் தோணும். இதுக்கு மேலே நம்ம லைஃப்பை சந்தோஷமாக வாழணும், இந்த வாழ்க்கையை நம்ம கண்டிப்பாக ஒரு மகிழ்ச்சியோடு வாழணும் அப்படிங்கிறது மட்டும் தான் நம்மளுக்கு மைண்ட்லேயே தோணுங்க. அந்த அளவுக்கு ஒரு மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒரு காலகட்டம் வரக்கூடிய செப்டம்பர் பத்துக்கு பின்னாடி வரப்போகுது. அப்படி என்ன சார் ஹைலைட்டு, அப்படி என்ன தான் சாதிச்சிச்சு, அப்படி என்ன பெரிய நடக்க போகுது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அவங்க குடும்பத்துக்காகவே வாழக்கூடிய ராசி தான். இருந்தாலும் அவங்கள பற்றி அவங்க கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும்ல. அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா, டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். உங்களுடைய பிறந்த நேரம், பிறந்த ஊர், பிறந்த தேதி, இது மூணு மட்டும் கையில் எடுத்துக்கோங்க. உங்களோட ஜாதகத்தை ஓப்பன் பண்ணி அப்படின்னா ஃப்ரண்ட் மூணு இதில் இருக்கும். பிறந்த நேரம், பிறந்த தேதி, பிறந்த ஊர். உங்களோட ஜாதகத்தை என்னைக்கா எடுத்து பார்த்துட்டீங்களா? இன்றைக்கி நல்ல முகூர்த்த நாள், ஒரு அருமையான நாள், இன்றைக்கி எடுத்து பாருங்கள். அந்த ஜாதகத்தில் முன்னாடி பக்கத்துலேயே இருக்கும் உங்களுடைய பிறந்த நேரம், பிறந்த தேதி, பிறந்த ஊர். குறிப்பிட்ட நேரத்தில் ஜாதகத்தை ஓப்பன் பண்ணி பார்க்கணும் சார், இது நிறைய பேர் தெரிகிற ஜாதகத்தெல்லாம் அடிக்கடி ஓப்பன் பண்ண போடக்கூடாது அப்படிம்பாங்க. குறிப்பிட்ட நேரத்தில் ஜாதகத்தை ஓப்பன் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி உங்கள் வீடியோ, இந்த வீடியோ வந்து உங்கள் கண்ணில் படுதா, நீங்கள் இன்றைக்கி பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு தலைவிதின்னு கூட வச்சுக்கோங்க. அதை பார்த்து அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க. கீழே நம்பருக்கு கொடுத்துருக்கேன், ஃபோன் பண்ணுங்கள். உங்களுக்கு நடக்கக்கூடிய ஒரு முக்கியமான மாற்றத்தை சொல்லக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமையும். எழுதி வச்சுக்கோங்க. இதை பார்த்துட்டு உங்களோட லைஃப்பில் ஒரு மாற்றம் ஏற்படலை அப்படின்னா நீங்கள் அடுத்து வந்து கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு நிறைய பேர் டவுட் கேட்டிருப்பீங்க. போன தடவைலாம் வீடியோவில் நிறைய கேட்டிருந்தீங்க, சார் இதில் சந்தேகம் இருக்குது, ஃபோனில் கேட்கணும் கேட்கணும்னு. கீழே கமெண்ட் செக்ஷனில் அந்த டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன்லேயே நம்பர் இருக்குது. பிரபல ஜோதிடர் தான் பேசுவார். நீங்கள் ஒன்றும் பயந்துக்கவே தேவையில்ல. ஃபேக்காக இருக்குமா இல்லை ஏதாவது சும்மா ஏதோ ஒன்று சொல்லுவாங்க, அதெல்லாம் எதுவும் எதுவும் ஏ டு Z சொல்லுவாங்க. நீங்கள் அந்த பிறந்த தேதி பிறந்த நேரத்தை மட்டும் சொல்லுங்கள். உங்கள் கூட பிறந்தவங்கலேருந்து உங்களுக்கு என்ன நடக்குது ஏது நடக்குது எல்லாம் ஏ டு Z கிளியராக சொல்லிடுவாங்க. நீங்கள் கவலையப்பட தேவையில்ல.
இந்த ராசிக்காரருக்கு இன்னொரு ஒரு ஹைலைட் என்ன தெரியுமா? இந்த ரிஷப ராசிக்காரர்களுக்கு குலதெய்வம் கூடியே இருக்குது சார். நீங்கள் நல்லா யோசிச்சு சொல்லுங்கள், நீங்கள் செய்யக்கூடிய ஏதாவது ஒரு வேலையில் ஒரு இன்டிமேஷனாக உங்களுக்கு எதுவுமே காட்டலன்னு சொல்லுங்க பார்க்கலாம். இல்லையா? நீங்கள் செய்யக்கூடிய தொழிலில் ஏதாவது ஒரு மிகப்பெரிய பிரச்சனை நடக்கும்போது, உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய பிரச்சனை நடக்கும்போது ஏதோ ஒரு தேவதை மாதிரி ஒரு இடத்துல ஒருத்தர் வந்து நிற்கிறாரு சார், அது எப்படின்னே தெரில சார், அந்த இடத்துல இருந்து எப்படி நான் தப்பிச்சுனே தெரில சார் அப்படிங்கிறவங்க இருக்காங்களா இல்லையான்னு சொல்லுங்க பார்க்கலாம். இந்த ரிஷப ராசிக்காரங்களுக்கு மட்டும் அது ஹைலைட்டாக நடந்திருக்கும். ஏதோ ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் மட்டும் வந்து உங்களை காப்பாற்றிட்டு போயிருக்கும். அது வேறு யாரும் கிடையாது, குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் தான் இந்த ரிஷபராசிக்கு. ஊர் விட்டு ஊர் இருப்பீங்க, தொழில் விட்டு தொழில் இருப்பீங்க, நல்ல நண்பர்கள் வட்டாரம், நிறைய நண்பர்கள், நண்பர்களில் யாருக்கிட்ட பேசுறது யாருக்கிட்ட இது பண்ணுறதே தெரியாது, அந்தளவுக்கு நண்பர்கள் வட்டாரம். தொழிலில் முன்னேற்றம், தொழிலில் முன்னேற்றம் நடக்கும்போது நண்பனும் பகைவனாவாங்கிற சந்தேகம்லாம் உங்களுக்கு வந்திருக்கும். இவன் நம்மள நல்லது தான் பண்ணுறானா இல்லை இவனால தான் பிரச்சனை நடக்குதா என்னன்னு தெரியலையே அப்படிங்கிற மாதிரி இருந்திருக்கும். சந்தேகம்லாம் பட தேவையில்லை. ஆனாலும் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய நேரம். எதிரியும் நண்பனாகக்கூடிய காலகட்டம், நண்பனும் பகைவனாகக்கூடிய ஒரு நேரம். அப்போ என்ன, உங்களுடைய தொழிலில் தான் நீங்கள் கவனமாக இருக்கணும். நீங்கள் சேஃப்டியாக இருந்துட்டா உங்களை யார் என்ன சார் பண்ண போகிறா, அப்படிதான், அவ்வளோதான். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் சேஃப்டியாக எல்லா விஷயத்தையும் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்ககிட்ட யாரும் எந்த தொந்தரவு பண்ணாலும் நீங்கள் சேஃப். டேக்ஸ் சம்மந்தப்பட்டது, பொருளாதாரம் சம்மந்தப்பட்டது, டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்டது, கவர்மெண்ட்டினுடைய அப்ரூவலு, வரி கட்டாமல் இருக்கிறது, இந்த மாதிரி எந்த பிரச்சனை இருந்தாலும் அதை சரி பண்ணிக்கோங்க. இந்த ராசிக்கு இப்போ கவர்மெண்ட் இஷ்யூஸ் வரதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ அதனால் கவர்மெண்ட் இஷ்யூ எது இருந்தாலும் அதை வந்து சரி பண்ணிக்கோங்க. பேன் கார்டு மாற்றணும் சார், நேம் மாற்றணும். ரேஷன் கார்டு சரி பண்ணணும் சார், நேம் கரெக்டாக பார்த்துக்கணும். ரேஷன் கார்டில் பேர் இணைக்கணும் சார், இணைச்சி வச்சுக்கோங்க. வீட்டு நம்பர் வாங்கணும் சார், அப்ரூவல் வாங்கணும் சார், வண்டிக்கு இன்சூரன்ஸ் கட்டணும் சார், நேமில் ஆர்டிஓவில் நேம் இது பண்ணணும் சார், ஆட் பண்ணணும் சார். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி பண்ணி வச்சுக்கோங்க சார். நீங்கள் ஒரு ஃபாஸ்ட் டிரைவிங்லேயாவது நீங்கள் வந்து ஒரு இது கட்டுறதுக்கான நேரம் சார், சலான் கட்டுறதுக்கான நேரம் சார், கவர்மெண்ட்டுக்கு கப்பம் கட்ட வேண்டிய காலகட்டம் சார் உங்களுக்கு, அவ்வளோதான். ஒரு ஃபைனாவது உங்கள் மேலே விழுவோம் ரிஷபராசி. ஸோ அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் பொறுமையாக நடந்துக்கோங்க. இது உண்மையா இல்லையான்னு கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. இது கண்டிப்பாக இப்போ சிலருக்கு நடந்திருக்கும். இப்போ கமெண்ட் செக்ஷனில் அவங்களே பதிவிடுவாங்க, தெரிஞ்சுக்குவீங்க. கவர்மெண்ட்டுக்கு கப்பம் கட்ட வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு காலகட்டம் சார். டெய்லி டோல்கேட்டு ஒரு நூறுரூவா ஐம்பது ரூபா தேவையில்லாமல் டோல்கேட் ஃபீஸ் கட்டிட்டு ஃபாஸ்ட்டாக கட்டிட்டு தான் சார் இருக்கும் அப்படிங்கிறீங்களா? அதுவும் ஒரு வகையான வரி தானே. ஸோ ஏதோ ஒரு விஷயத்தினால நீங்கள் வந்து கவர்மெண்ட்டுக்கு கப்பம் கட்ட வேண்டிய நேரம். ஸோ அதை கொஞ்சம் பார்த்து பொறுமையாக பக்குவமாக பண்ணீங்க அப்படின்னா அந்த பிரச்சனையிலிருந்தும் வெளிவந்து விடலாம். ஸோ நிறைய நண்பர்களை நம்பி தொழிலில் அதிகமாக ஆர்வமாக நீங்கள் வந்து இறங்குறீங்க அப்படின்னா கொஞ்சம் பொறுமை. அவருடைய ஜாதகத்தையும் ஒரு டைம் பார்த்துக்கோங்க. ரெண்டு பேர் நல்லவர் தான், நீங்களும் நல்லவர் தான், அவரும் நல்லவர் தான். ஆனால் ரெண்டு பேரும் இணையும் போது கிரகத்தினுடைய ஈடுபாடுகள் அங்கே எப்படி இருக்குன்னு பார்க்கணுமில்ல. ஆசையே இல்லாதவங்களுக்கு ஆசையை தூண்டும், நல்ல வருமானம் வந்துட்டு இருக்கும், அதிலேருந்து அப்படியே கப்பங்கன்னு பிடிக்கலான்னு தோணும். ஸோ இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப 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 அதிகம். ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக எந்த ஒரு விஷயம் பண்ணாலும் பண்ணீங்க அப்படின்னா மிகப்பெரிய நன்மை உண்டாவதற்கான காலகட்டம்.
தொழிலில் மிகப்பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய நேரம். உங்களுக்கு போட்டி அதிகமாக வரும் சார். அதான் முன்னாடியே சொன்னேனே, நண்பன் கூட பகைவனாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். என்ன இவனுக்கு மட்டும் வருமானம் அதிகமாக வந்துட்டே இருக்குது, எப்படி வரலாம் அப்படிங்கிற மாதிரி. ஸோ குடும்பத்தில் பங்காளிகள்லாம் இருக்கீங்க அப்படின்னா, அண்ணன் தம்பி இவங்களாம் பங்காளிலாம் இருக்கீங்கன்னா அவங்களும் உங்க மேலே பொறாமப்படுவாங்க, எப்படி இவன்கிட்ட மட்டும் இது பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி. இந்த விளம்பர டிவி சேனல்ஸ்லாம் போடுவாங்க பார்த்தீங்களா, யூடியூப் சேனல்ஸ்லாம் போடுவாங்க பார்த்தீங்களா, வயித்தெரிச்சல். எப்படி இவன் மட்டும் வீடு கட்டிக்கிறான், எப்படி இவன் மட்டும் தொழில் பண்ணலாம், எப்படி இவன் மட்டும் கார் வாங்கலாம். ஸோ இந்த மாதிரி இந்த மாதிரி வயித்தெரிச்சலாம் உங்களுக்கு அதிகம். கந்திஷ்டியே உங்களுக்கு அதிகம் சார். நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் உண்மையை பண்ணால் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் வண்டி வாங்கினாலும் சரி, தொழில் பண்ணாலும் சரி, உங்களுக்கு ஒரு ஒரு கந்திஷ்டியாக நினைக்கக்கூடிய ஒரு ஆட்கள் வந்து உங்களுடைய குடும்பத்திலேயே அதிகம், உங்களுடைய ஊர்லேயும் அதிகம். அதெல்லாம் மீறி தான் நீங்களே பொழைச்சிட்டு இருக்கீங்க. அப்பயும் சின்ன சின்ன அந்த கந்திஷ்டி உங்களை ஏதாவது ஒரு ஸ்ட்ரைக் அவுட் பண்ணிகிட்டே தான் சார் இருக்குது. ஒரு சின்ன சின்ன ஒரு கீரலாவது உங்களை போட்டு விட்டு தான் சார் இருக்குது அப்படிம்பீங்க. சார் இந்த ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணாலும் உங்களுக்கு கந்திஷ்டி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அந்த அளவுக்கு கடவுள் வந்து வரம் கொடுப்பார். சார் இப்படி தான் சொல்கிறீங்க, வச்சு செஞ்சிட்டு இருக்குது சார், இதெல்லாம் கேட்க நல்லா இருக்குது சார், ஒன்றும் நடந்த மாதிரியே தெரில சார் அப்படிங்கிறவங்களாம் பொறுத்திருந்து உங்களுடைய வாழ்க்கையை அனுபவிங்க, அவ்வளோதான். கடந்த காலகட்டங்கள் கஷ்டங்களை அனுபவித்த காலகட்டங்கள், இனி வரக்கூடிய காலகட்டங்கள் மகிழ்ச்சிக்கான காலகட்டங்கள். மகிழ்ச்சிக்கான காலகட்டத்தில் நீ என்னெல்லாம் பண்ணும் அப்படிங்கிறத தான் பொறுமையாக ஒவ்வொன்றா பண்ணும். உடனே உங்களுக்கு அள்ளி கொடுத்துட மாட்டார் கடவுள், பொறுமையாக தான் அள்ளி கொடுப்பார். தொழிலில் பொறுமையாக ஹேண்டில் பண்ணீங்க அப்படின்னா அல்ட்ரா ஸ்ட்ரக்சர், நீங்கள் அல்ட்ரா உங்களுடைய லைஃப்பை அப்படியே பயங்கரமாக ஸ்ட்ரக்சர் போட்டு நீங்கள் வந்து போவீங்க, பிளான் போட்டு நீங்கள் வந்து போவீங்க. ஒரு தாஜ்மஹால் கட்டுறாங்க, ஒரு மிகப்பெரிய ஒரு கோவில் கட்டுறாங்க, தஞ்சை பெரிய கோவில் மாதிரி ஒரு கோவில் கட்டுறாங்க அப்படின்னா அந்த கோயிலுக்கு முன்னாடியே ஒரு ஸ்ட்ரக்சர் பிளான் எல்லாமே ரெடி பண்ணுவாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி ஒரு பிளான் உங்களுடைய வாழ்க்கை. நீங்கள் செய்யக்கூடிய தொழிலாகட்டும் உங்கள் குடும்பமாகட்டும் ரெண்டும் இப்போ சமநிலையில தான் இருக்கும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு சிலருக்கு இப்போ பரவாயில்லையா இருக்குமே தவிர மற்றவங்களுக்கெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னா, தொழில் ஒரு பக்கம் ஆடும்போது ஃபேமிலி அப்போ தான் உங்களை வச்சு செய்யும். ஃபேமிலி ஒரு பக்கம் சண்டை இருக்கும்போது அப்போ தான் தொழில் அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் டவுனாக ஓடிட்டு இருந்திருக்கும். திடீர்னு தொழில் நல்லா ஓடும், கரெக்டாக அந்த நேரம் பார்த்து ஃபேமிலியில் அந்த தேவை வரும் இந்த தேவை வருதுன்னு அதுக்கு செலவு பண்ணுற மாதிரி நீங்கள் பண்ணிகிட்டு இருப்பீங்க. ஃபேமிலியில் ஏதோ ஃபங்க்ஷன் வருது சார், அந்த ஃபங்க்ஷனுக்கு நகை வாங்கணும் சார், சார் அந்த ஃபங்க்ஷனுக்கு வேறு மொய் செய்யணும் சார், சீர் செய்யணும் சார், வீட்டுக்கு வேறு கட்டியிருக்கேன் சார், வீட்டுக்கெல்லாம் செலவு பண்ணணும் சார், வீடெல்லாம் டிசைன் பண்ணணும் சார், பெயிண்ட் அடிக்கணும் சார், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்திருக்கும். இது எல்லாம் உங்களை அன்எக்ஸ்பெக்டடாக ஒரு மங்களகரமான விஷயமா வந்திருக்கும். சில விஷயங்கள் எப்படி உங்களுக்கு இருந்திருக்கும் அப்படின்னா, மருத்துவ ரீதியான செலவுகள் இந்த ரிஷபராசிக்கு அதிகமாக வச்சு செஞ்சுருக்கும். ஸோ இந்த விஷயங்கள் எல்லாமே இனிமேல் சுப செலவுகளாக வரக்கூடிய ஒரு காலகட்டம், நல்ல ஒரு தருணம் தான். இதுக்கு மேலே உங்களுக்கு மகிழ்ச்சி தான், ஒன்றும் பிரச்சனையெல்லாம் கிடையாதுங்க. ஒரு சிலருக்கு ஒரு நூறு பர்சன்டேஜில் ஒரு பத்து பர்சன்டேஜ் பேர் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். அவங்களாம் கீழே டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கேன். அது தசாபுத்தின் பால் உங்களுக்கு லக்கினத்தின் பால் நட்சத்திரத்தின் பால் உங்களுக்கு வேற ஒரு மாற்றங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதை வந்து நீங்கள் ஜாதகத்தை பார்த்து தான் தெரிஞ்சுக்கணும். அதுக்கான நம்பர் நான் கீழே கொடுத்துருக்கேன், நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். மற்றபடி மீதி இருக்கிற தொண்ணூறு தொண்ணூறு பர்சன்டேஜுக்கு வந்து பரவாயில்ல.
ஓகே தப்பிச்சிக்கலாம், அந்த மாதிரி தான் இருக்குங்க. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களுக்கு சூப்பர் அப்படின்னு சொல்ல முடியாது. ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜுக்கு வந்து ஜாக்கிரதையாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு வந்து ஜீரோ பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது அப்படின்னு சொல்ல முடியாது. ஸோ ஃபிஃப்டி ஃபிஃப்டி, இந்த ஃபிஃப்டி ஃபிஃப்டியில் இருக்கிறவங்களுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட விஷயத்தில் நீங்கள் வந்து இன்வால்வ் ஆகி வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த விஷயங்கள் கொஞ்சம் கேள்விக்குறி தான். அது உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து, தசாபுத்தியினுடைய அமைப்பு எப்படி இருக்கோ அது மாதிரி உங்களுக்கு சிலருக்கு கேள்விக்குறி தான், கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் பண்ணணும். இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு ஆன்சரபிள் காலகட்டம் கிடையாது. இதை வந்து நம்ம தெளிவாக சொல்கிறோம். எல்லாம் கொஞ்சம் நல்லதாக சொல்லுவாங்க, அது இதுன்னு சொல்லி இழுத்துட்டு போவாங்க. இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு கொஷின் மார்க்கான காலகட்டம், கொஞ்சம் ஆன்சரபிள் காலகட்டம் கிடையாது. அதை மென்ஷன் பண்ணியே சொல்லிடுறோம். வேறு எந்த கருத்துக்களாக இருந்தாலும் கீழே ஃபோன் நம்பர் கொடுத்தோம், ஜஸ்ட் நீங்கள் வந்து ஃபோன் பண்ணி பேசி தெரிஞ்சுக்கலாம். வேறு எந்த கருத்துக்களாக இருந்தாலும். எல்லோருக்கும் நன்றி நண்பர்களே.